சார் வணக்கம். நான் வந்து கற்கநெல்லி கிராமத்தைச் சேர்ந்த மணி, விவசாயிகள் ச வேளாண்மை விவசாயிகள் நலச்சங்க செயல் தலைவர் மற்றும் இவர் வந்து தலைவர் குமரேசன். ஸோ நாங்கள் என்ன மனு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஆழியாளம் வலதுபுற கால்வாய் திட்டம் எங்களுக்கு ஒரு பயன்படாத திட்டம். இதை நாங்கள் வந்து பல முறை வந்துட்டு பல போராட்டங்கள் நடத்தி வேண்டாம்னு சொல்லி பல முறை போராட்டம் நடத்தியிருக்கிறோம். கிருஷ்ணகிரி ஆட்சியர் அலுவலகம் முன்பு இதுக்கு முன்னாடி நான் ஒரு நான்கு ஐந்து முறை போராட்டம் நடத்தியுள்ளோம். தற்போது வரை இந்த அரசாங்கம் அதற்கு செவி சாய்க்கவில்லை. வேண்டுமென்றே எங்கள் மீது அந்த நிலத்தை ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு செய்வதற்காக, நிலங்களை எடுப்பதற்காக தனி த வட்டாட்சியர் தாசில்தார் மூலமாக பல பிரச்சனைகள் கொடுத்துள்ளார் கொடுத்து கொண்டுள்ளார். தற்போது பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு விவசாயிக்கும் தனியாக மனு கொடுத்து அதில் உங்கள் நிலங்களை ஒன்று உங்கள் ஆவணங்களை கொண்டு வந்து சப் கலெக்டர் ஆஃபீஸ் மூலம் சமர்ப்பி சமர்ப்பியுங்கள், இல்லை என்றால் உங்கள் பணம் கோர்ட்டில் செலுத்தி செலுத்தி விடுவோம் அப்படி அப்படின்று எங்களை வந்து விவசாயிகளை வற்புறுத்துகிறார்கள். அதற்கு நாங்கள் உடன்படவில்லை. நாங்கள் எந்த நில ஆவணங்களும் கொடுப்பதில்லை. இந்த நிலம் எடுப்பதற்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்து தெரிவித்து இந்த மனுவானது இதற்கு மேல் கோர்ட்டில் ஒரு பக்கம் கோர்ட்டில் கே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் பொருட்படுத்தவில்லை தாசில்தார் அவர்கள். ஆட்சியர் அவர்களே கடந்த எப்போது என்று கேட்டீங்கன்னா ஆட்சியர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேற்படி திட்டம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு W P three four two zero three two zero two three W M P three four zero eight two two zero two three வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு வந்து மதிப்பளிக்கவில்லை அவர்கள், அரசாங்கம் மதிப்பளிக்கவில்லை. எனவே இதே சாராட்சியர் அவர்களே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி விவசாயிகள் வந்துட்டு மாற்றுப்பாதை வழியில் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சொல்லி நாங்கள் மனு கொடுத்ததற்கு இதற்கு மேல் நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி தனி ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அதையும் அவர்கள் செயல்படுத்தவில்லை இதுவரைக்கும். எனவே இந்த திட்டத்தை ஏற்கனவே இதற்கு முன் நடைபெறப்படுத்தி இருக்கிற சேலம் சேலம் எடப்பாடி மாவட்டத்தில் சாரபங்கா கேனல் ப்ராஜெக்ட் நீரேற்றும் பம்பிங் சிஸ்டத்தில் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதுவும் பம்பிங் சிஸ்டம் மூலம் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்களு எங்களுடைய நிலங்கள் பாதிக்காதவாறு பம்பிங் சிஸ்டம் மூலமாக எடுத்துன்னு போனாலும் சரி, மாற்று வழியில் எடுத்து போனாலும் சரி, நாங்கள் அதற்கு உடன்படுகிறோம். நிலங்களை வேஸ்ட் பண்ண, அதாவது கையகப்படுத்தாமல் பம்பிங் சிஸ்டமாக எடுத்துன்னு போனால் நாங்கள் அதுக்கு உட்படுகிறோம்.
ம். ரன்.